வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசுகிறேன். குணம் இல்ல, குணம் முக்கியம். பணமா குணமா? பணம் இருந்தால்தான் குணமா அப்படின்லாம் இல்லை, குணம்தான். குணம் இன்னும் குன்றேறி நின்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குணம் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கேரக்டர் அது ரொம்ப முக்கியம். அந்த கேரக்டரை நமக்கு தருபவர் trchy gunaseelam perumal. நம்ம மனசு சரியில்லை, ஒருத்தன்ட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிறோம். என்னடா எங்கள் அம்மா கேட்பாங்க சின்ன வயசுல, நான் கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டு சண்டை போட்டானாக்க, ஏ வாய மூடுறா, பெரிய என்னடா ஹிஸ்டீரியா பேஷண்ட்டுக்கார மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு. இந்த ஹிஸ்டீரியா பேஷண்ட்டினுடைய வெவ்வேறு வடிவங்களை பார்த்தீங்கன்னாக்க தனக்குத்தானே பேசிக்குவாங்க. நான் வந்து வேலைக்கு சக்தி விகடனில் உதவி பொறுப்பாசிரியராக பணியாற்றிட்ட காலகட்டத்தில் வண்டி ரிப்பேர்னாலோ அல்லது வண்டியை நான் சர்வீஸ் கொடுத்துருந்தனாலோ ட்ரெயினில் போகிறத, எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறத வழக்கமாக வச்சுக்கிட்டேன். அப்போ என் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு ஐயா ஒருத்தர், அவர் வந்து அந்த வாசப்படியிலேயே ஒரு ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கார். அவர் வந்து தனக்குத்தானே பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. ஏன்னா எங்கள் அப்பா வயசு அவருக்கு. அப்படியே சந்தை நான் மெதுவாக போய் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் தான் தனக்குத்தானே பேசிக்கிறாரோ அப்படின்னு இருந்தது. பக்கத்தில் அப்படியே முள்ள போய் அப்படி நிற்கிறேன். நீ என்ன பெரிய இவளாடி, நீ என்ன பெரிய இவளா, நீ என்னை மதிக்க மாட்டிய, நீ என்னை காயப்படுத்துற, என்னை நெஞ்ச வலிக்க செய்கிற, நீ உருப்படியா, நீ என்ன பார்த்துடுறேன் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரை அப்படியே தொட்டேன். டக்குன்னு திரும்பி பார்த்து அப்படியே 2 நிமிஷம் ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணார். அப்போ நான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா, நீங்கள் தனக்குத்தானே பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு உடனே, நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாதுங்க, அப்படியே என் தோளில் சாஞ்சிட்டாரு. அழாதீங்க அழாதீங்கன்றேன். தேம்பி தேம்பி சின்ன குழந்தை மாதிரி அழுதார். என்ன சார் அப்படின்னு. ஒரே பொண்ணு சார், நல்லா படிக்க வச்சு, நீங்கள் சம்பளம் ஏகப்பட்டது வாங்குறா சார், ஆனால் மதிக்க மாட்டேங்கிறா சார். லவ் பண்ணுறேங்கிறா, திடீர்னு 2 நாள் நான் ஊருக்கு போகிறேங்கிறா, கேட்டால் என் பாய் ஃப்ரெண்டு அவன் கூட தான் நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறா. என்கிட்டே பேசுகிறா சார். என் பொண்டாட்டியை மதிக்க மாட்டேங்கிறான், என்னையை மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு பேசுகிறேன். இதனாலேயே நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறேன் சார். இங்கே அவன் சரியான லூசியா, பைத்தியம் மாதிரி தனக்கு தானே பேசிட்டு இருப்பான் அப்படின்னு ஒருத்தங்களை கொச்சையா பேசிடாதீங்க தயவு செஞ்சு. அப்படி ஒருத்தன் அப்படி பேசுறான்னா அவனை சுற்றி இருப்பவர்கள் தான் காரணம், சுற்றி இருப்பவர்கள் தான் குற்றவாளிகள். அப்படி மனோ பயத்தோடையோ மனக்லேசத்தோடையோ மனக்குழப்பங்களோடையோ இருக்கிறவங்களுக்காகத்தான் குணசீலத்துல பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அங்க பிரசன்னமாகி திருக்காட்சி கொடுத்துட்டு இருக்கார். நிறைய வீடியோ gunaseelam கோவிலை பத்தி நான் பேசிட்டே இருக்கேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, இன்னும் பலருக்கு gunaseelam பெருமை தெரியல அப்படிங்கிறதான். குணசீல magarishi செய்த கடும் தவத்தின் பலனாக திருப்பதியில இருக்கிற பெருமாளையே இங்க கொண்டு வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த திருப்பதியிலேருந்து வந்து அங்க குடியிருக்கிற gunaseelam பெருமாளை நம்ம மனசுக்குள்ளார கொண்டு வர அந்த டிரான்ஸ்பர்மேஷன் இருக்குல்ல, அதை செய்ய முடியாது. நம்ம புத்திய தெளிவாக்குறதுக்கு அந்த பெருமாளை உள்ள கொண்டு வந்துக்க முடியாது. பெருமாளே பெருமாளே உன் திருவடி சரணம் அப்படின்னு நம்மளுடைய சிரசை அவன்கிட்ட தண்டனிட்டு நம்ம சரணடைஞ்சிடக்கூடாதா? சரணடைதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, சாதாரணமா சொல்லிடுறோம். உன்னை சரணடைந்தேன் அப்படின்னு பாரதியார் எழுதியிருக்கார். என்னை சரணடைந்தேன் கண்ணம்மா அப்படின்னு. சரணடைதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே நமக்கு தெரியறது இல்லைங்க. நாம அப்பா அம்மாகிட்டையும் சரண்டர் ஆகிறது கிடையாது, பிள்ளைங்கள்ட்டையும் சரண்டர் ஆகிறது கிடையாது, மனைவிட்டையும் சரண்டர் ஆகிறது கிடையாது. ஆட விடு, கடவுள்கிட்டையாவது சரண்டர் ஆகிறோமா? கிடையாது. ஆனா கடவுள்கிட்ட சரண்டர் ஆகும், நீயே கெதி அப்படின்னு இருக்கும். அந்த எனக்கு ஒன்றும் தெரியாது, என்கிட்ட எதுவும் இல்லை, நான் சௌக்கியமா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ தாண்டாப்பா கதி அப்படின்னு நிற்கணும். நமக்கு நடக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் பெருமாள் தான். நமக்கு நடக்கிற எல்லா நல்லதுக்கு காரணமும் பெருமாள் தான். மழை பெஞ்சா காரணம் பெருமாள் தான். கொடை இருக்கு கையிலக்கா அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் பெருமாள் தான். கொடை எடுத்துட்டு போறனாக்கா அதுக்கு காரணம் பெருமாள் தான் நினைச்சு சரண்டர் ஆகும். நம்ம மனசை லேசாக்கக்கூடியவர். மனசை தக்கையாக வைத்துக் கொள்ளுங்கள்னு ஓஷோ சொல்ற. தக்கையா வச்சுங்க, லேசா வச்சுங்க, லேசா. எப்படிங்க முடியலையேங்க, முடியலையே, துரோகம் போட்டு வதைக்குதே, அவமானம் போட்டு தாக்குதே, என்னை வந்து சூழ்ந்துகிட்டு என் நரிவேலைகள் பார்க்கறாங்களே, எப்படி நான் இந்த உலகத்துல வாழ முடியும்? வாழ்ந்துதான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும். இருட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, வெளிச்சம்னு ஒண்ணு வருது இல்லை. வெளிச்சம்னு கொஞ்ச நேரம் இருந்துட்டாலும் இருட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இருட்டே இருந்துட்டாலும் நிலவு ஒளி வெளிச்சம் நமக்கு கிடைக்குது இல்லை, நட்சத்திரங்களுடைய ஜொலிப்பு பிரகாசங்கள் நமக்கு இருக்குது இல்லை, அதெல்லாம் ஏதோ ஒரு அமைதியை ஏதோ ஒரு ஆனந்தத்தை தருது இல்லை. அப்படி எல்லாவற்றையும் ஒரு இயற்கை தருகிற எல்லா சந்தோஷங்களையும் தருவதற்குத்தான், நம் மனசை தக்கையாக வைத்துக் கொள்வதற்குத்தான் அந்த gunaseelam perumal காத்து கொண்டிருக்கிறார்.
sengol கொண்டு ஆட்சி செய்கிறார். கையில sengol வைத்திருக்கிற தெய்வ திருமேனியை எங்கேயாவது பார்த்துருப்போமா? கையில sengol வச்சிருக்கார். யாரோ யாருக்கோ sengol எடுத்துட்டு போய் கொடுத்து அரசியலானதெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் செங்கோலா, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். அந்த செங்கோலுக்கு அதனால மரியாதை வந்துருச்சா, அதுவும் வேணாம். அந்த செங்கோலை கொடுத்தவங்க மரியாதைக்குரியவரா, அது எதுக்கு? செங்கோலை பெற்றுக்கொள்பவர்களுக்காவது sengol படி ஆட்சி செய்கிறாங்களா, அதுவும் தேவையில்லை. ஆனால் gunaseelam பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கையில் செங்கோலுடன் ஆட்சி செய்கிறார். கையில செங்கோலை வச்சுக்கிட்டு ஒரு ராஜா மாதிரி ராஜ பரிபாலனமாக இருந்து நீதி வழங்குகிறார். ஓஹோ, நீ இவ்வளவு பாவம் பண்ணிருக்கியா, சரி சரி, உனக்கு மாசம் 50,000 தான் சம்பளம். ஓஹோ, நீ உங்க அப்பா அம்மாவை நல்ல விதமா பாத்துக்கிறியா, உனக்கு 2 குழந்தைகள் 3 குழந்தைகள்னு சந்தான பாக்கியம். சந்தானம்னா குழந்தைகள், சந்தான பாக்கியத்தை தரேன். அடப்பாவி, நீ என்ன இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கிற, உனக்கு கல்யாணமே ஆகாதுடா, கல்யாணம் எப்ப நடக்கும் எப்ப நடக்கணும் தவியா தவிப்படா. இங்க கல்யாணம் நடக்கலைனாக்கா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கல்யாணம் நடந்துருச்சுங்க, குழந்தை பிறக்கலைங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. குழந்தை பிறந்துருச்சுங்க, மக்கா இருக்காங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. குழந்தை நல்லா தாங்க படிக்கிறான், ஆனாக்கா நான் சொல்றதை எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. குழந்தை படிச்சு இன்னைக்கு அமெரிக்கால 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி கிரீன் கார்டோட இருக்காங்க, எங்களுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேன்றாங்க. எல்லா செயல்களுக்கும் ஒரு கர்ம வினை காரணமா இருக்கு. அந்த கர்ம வினையை கழிப்பதற்கு தான் நாம ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம், ராமா அப்படின்னு சொல்றோம், ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம். வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்லுங்க சார் அப்படிங்கிறோம். எல்லா சத் வார்த்தைகளை நம்ம சொல்றதுக்கு காரணம், கடவுள் திருநாமங்களை சொல்றதுக்கு காரணம்லாம் அதுதான். அந்த வகையில தான் gunaseelam perumal செங்கோலோட இருக்கார். மனம் சித்த பிரம்மைன்னு சொல்றோம். சித்தம் பிரம்மை, சித்த பிரம்மை அப்படின்னா என்ன? பைத்திய நிலை. அந்த பைத்திய நிலையை குணமாக்குவதுதான் அங்க பெருமாளுடைய வேலை. ஒருத்தனுக்கு மனசு சரியாயிடுச்சுனாக்கா வேற எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான் இல்லையா? மனசை மட்டும் சரி பண்ணி கொடுத்துட்டானாக்கா போதும். அந்த மனசை சரி பண்ற வேலையைத்தான் gunaseelam perumal செஞ்சிட்டு இருக்கார். இந்த புரட்டாசி மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா எங்கிருந்தெல்லாமோ அந்த gunaseelam கோவிலுக்கு பிரம்மோற்சவத்துக்கு வருவாங்க. பிரம்மோற்சவத்துல அவ்வளவு சகசர தீபங்களோட பெருமாளை அப்படியெல்லாம் தரிசனம் பண்றதெல்லாம் வந்து மகா punniyam. ஒரு தீபம் உற்று பார்த்தீங்கனாலே punniyam. சகசிரம், சகசிரம்னா 1000, 1000 தீபங்களை நம்ம பார்க்கறதுங்கிறது எவ்வளவு மனசுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு ஜோதியா நம்ம மனசு இருக்கும். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது கண்ணதாசன் எழுதியிருக்கான். எப்படி தெரியும் ஒளிமயமான? அது ஏன் ஒளிமயமானன்னு சொன்னான்? வேற ஏதாவது வார்த்தையை போட்டிருக்கலாம்ல. கண்ணதாசன் ஏன் ஒளிமயமான எதிர்காலம், பிரைட் ஃபியூச்சர் என் உள்ளத்துல தெரியுதுங்கிறான்.
அந்த ஒளி அதுதான் ஞான ஒளி, அதுதான் கடவுளுடைய கிருபை, அதுதான் தெய்வ கடாட்சம். gunaseelam perumal கோவிலில் நடந்து கொண்டிருக்கிற அந்த புரட்டாசி மாசத்தினுடைய அந்த பிரம்மோற்சவ திருவிழாவில் கலந்துக்கங்க. இன்னைக்கு அங்க கும்பாபிஷேகத்துக்கான சம்ரோட்சத்துக்கான அங்க திருப்பணிகள் ரொம்ப ரொம்ப ஜரூரா நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு செங்கல் வாங்கி, ஒரே ஒரு செங்கல், 1 கிலோ சிமெண்டாவது வாங்கிக்கணும். ஒரு செங்கல் ஒரு சிமெண்ட் உங்க வாழ்க்கையவே வளமாக்கும், உங்க வாழ்க்கையையே பலமாக்கி தருவார் பிரசன்ன வெங்கடாஜலபதி. உங்களுக்கு உண்டான வீட்டில் தடைபட்டு கிடந்த மங்கள காரியங்கள் எல்லாம் தடையற அட்டகாசமா நடத்தி கொடுத்து ஆசீர்வதிப்பார் gunaseelam பிரசன்ன வெங்கடேச பெருமாள். அந்த திருப்பணிக்கு உதவுங்கள். அதற்கான எண், வங்கி எண் உள்ளிட்ட விவரங்களை எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இணைச்சிருக்கேன். ஒரு கோவிலுக்கு செய்கிறது, ஒரு கோவில் அப்படி பிரம்மாண்டமாக வருவதுங்கிறது அதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. காஞ்சி மகாபெரியவா சொன்னதை தான் சொல்லி நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். புதுசா கோவில் ஏன் கட்டுறீங்க அப்படின்னு கேட்கிறார் மகாபெரியவா. புதுசா கோவில்லாம் ஒன்றும் கட்டாதீங்க. பழமை வாய்ந்த கோவில், 1000 வருஷத்து கோவில், 2000 வருஷத்து கோவில், அந்த கோவில்ல இருக்கிற சக்தி இருக்குல்ல, அந்த சாநித்தியம் இருக்குல்ல, அது இந்த உலகுக்கு தெரிகிறது மாதிரி அங்க பூஜை நடப்பதற்கும், பூஜை வழிபாடுகள் நடப்பதற்கும், வஸ்திரங்கள் கடவுள் திருமேனிக்கு வஸ்திரங்கள் கொடுப்பதற்கும், அன்னதானம் நடப்பதற்கும், கோபுரங்கள் நிற்பதற்கும், கட்டடங்கள் எழும்புவதற்கும் பழமை வாய்ந்த கோவிலுக்கு, புராண பெருமை கொண்ட கோவிலுக்கு, புராதன மகிமை கொண்ட கோவிலுக்கு உதவி செய்யுங்க. புதுசு புதுசா கோவில்லாம் ஒன்றும் கட்டாதீங்கடான்றார் காஞ்சி மகாபெரியவர். gunaseelam பெருமாளே பிரசன்ன வெங்கடேசா, உன் திருவடி சரணம். ஓம் நமோ நாராயணா.